இனிய தமிழ்நாட்டு மக்களே, நான் எப்போவுமே ஒரு திரைப்படம் பார்த்து என் கருத்துக்கெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து பொதுவாகவே இந்த மாதிரி யூடியூப்பில் பேசுவேன். ஆனால் வந்து ஒரு படத்துக்கு நான் பேசணுங்கிற எண்ணம் ஏனோ தெரியல, பிரபஞ்சம் என் இதயத்தை வந்து பேசுச்சு. அது என்னென்னா, ஃபேமிலி படம் அப்படின்னு ஒரு படம் இன்றைக்கி வந்திருக்கு. அதோட கதை வந்து நான் அந்த துறையை சார்ந்தவங்கிறதுனால என் மனசை ரொம்ப தொட்டுச்சு. ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றான். அவனுக்காக அந்த குடும்பம் சப்போர்ட் பண்ணுது, இதுதான் ஐடியான்னாங்க. எனக்கு என்னவோ தெரியல, ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுச்சு இந்த ஐடியா கொஞ்சம் நல்லா இருக்கேன்ட்டு. ஏன்னா பாதி பேர் குடும்பத்தில் வந்து சினிமானாலே எவனுக்கும் பிடிக்காது. டேய் போய் தொலைடாம்பாங்க, ஏன்னா வேலைக்கு போடா, கம்பெனிக்கு போடான்னுவாங்க. சினிமாவில் யாரும் என்கேஜ் பண்ண மாட்டாங்க. நான்லாம் வந்து வீட்டில் 18 வயசில் நகை திருடி ஓடி வந்தவன். இந்த நிமிடம் வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கிடையாது. சினிமாவை தவிர வேறு உலகமும் தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒரு உதவி இயக்குனருக்கு குடும்பமே சப்போர்ட் பண்ணி அவன் டைரக்டர் ஆகணுங்கிறதுக்காக அவனுக்கு என்கரேஜ் பண்ணுறாங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு படம் வந்திருக்குன்ன உடனே அந்த ஐடியா இருக்குது பாருங்கள், அந்த கதையோட கண்டென்ட்டு, அதே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எண்ணெய் வந்து ஏதோ ஒரு விதத்தை வசியம் பண்ணிச்சு. அதனால் நான் பேசுகிறேன். இப்போ அடுத்து வேற ஒரு கோணத்தை அந்த அந்த படத்துக்காக பேசுகிறத தாண்டி ஒன்று பேசுகிறேன். தயவு செஞ்சு சின்ன படங்கள் ஓடினால்தான் நிறைய இளைஞர்கள், நிறைய என்ன மாதிரி ஒரு படம் பண்ண இயக்குநர்கள் எங்களுக்கெல்லாம் வாழ்வு கிடைக்கும். இப்போது புலி வருதுன்னு நான் ஒரு படம் எடுத்தேன். அந்த படம் ஒரு 5 வாரம் போச்சு. ஜித்தன் ரமேஷை வச்சு அந்த படத்துக்கு 75 லட்சம் ரூபாய்க்கு ஃபிலிம் ஃபார்மெட்டில் அவ்வளோதான் எடுக்க முடியும் அந்த படத்தை. 40 கேஷ் ஷீட்டுக்குள்ளே நம்பர் ஆஃப் டேஸ் கணக்கு போட்டிங்கன்னா நம்பர் ஆஃப் டேஸில் 32 நாள் கூட கிடையாது. இப்போது எனக்கு 17 வருஷமாக என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு தெரியல, எனக்கு படம் கிடைக்கல, ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, நானே உழைக்கணும், குடும்பத்தை மெயின்டைன் பண்ணணும். மாதம் உங்களுக்கு தெரியும் சென்னையில் ஒரு ஃபேமிலி வாழணுன்னா என்ன ஆகும்ட்டு. அதனால தான் எனக்கெல்லாம் லேட்டு. ஏன் எனக்கு அவங்க சப்போர்ட் பண்ணல என்ன நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, ஏன்டா சூப்பர் குட்டே உனக்கு இன்னொரு படம் தரக்கூடாதா, நீ ஒன்றும் தப்பான படம் எடுக்கிறியா, 5 வாரம் போயிருக்கல அப்படின்ட்டு. அதுக்காக அவர்கிட்ட போய் கேட்கவா முடியும்? சௌத்ரி சார்கிட்ட போயிட்டு ஏதோ அவர்கிட்ட என்கிட்டேருந்து ஒரு அட்ராக்ஷன் எதிர்பார்த்தாரோ இல்லையோ, நான் திருப்பி போடுறதுலையோ என்ன ஏதோ ஒன்று இருக்கலாம். ஆனால் என்கிட்ட சிறந்த கதைகள், நல்ல கதைகள் இருக்குது. நான் கொடுத்த 2 படங்கள், அதாவது நான் கதை எழுதின படம் நரசிம்மா, ப்ரொடக்ஷனுக்கு லாஸே கிடையாது. நீங்கள் வேணால் இண்டஸ்ட்ரியில் கேட்டு பாருங்கள், விஜயகாந்த் குடும்பத்துக்கு மிகப்பெரிய லாபத்தை தந்த படம் நரசிம்மா. நான் தான் ரைட்டர் இருக்குது, கதாசிரியர். புலி வருதே எடுங்க, இயற்கை ஆண்டனி கொஞ்சம் இண்டஸ்ட்ரிகளை கேட்டு பாருங்கள். ஜித்தன் ரமேஷ் நடித்த படங்களில் ஜித்தனுக்கு அப்புறம் அந்த படம் வந்து டீசெண்டான படம்னு சொல்லுவாங்க. சன் டிவிலேயே 40 லட்ச ரூபாய்க்கு சேட்டலைட்டு போச்சு. அப்போது 75 லட்ச ரூபாய்க்கு ஃபஸ்ட் காப்பி எடுத்து கொடுத்தேன் அந்த படத்தை. அதுவும் வந்து முதலுக்கு மோசம் கிடையாது, அதுக்காக லாபமான படம் கிடையாது. நான் நேர்மையாக ஒத்துக்கிறேன், அந்த படம் ஹிட்டு கிடையாது, ஆனால் நட்டம் தந்த படம் இல்லை. சன் டிவியில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக கேடிவிலையும் சன் டிவிலையும் பல முறை போடப்பட்ட படம், மக்களுக்கு தெரிந்த படம். ஜித்தன் ரமேஷ் நடித்த படங்களில் ஜித்தனுக்கு அப்புறம் பேசப்படுற ஒரு நல்ல படம். நீங்கள் சின்ன படங்களை ஆதரிப்பதனால் என்னை போன்ற கலைஞர்கள் மீண்டும் ஒரு வாழ்க்கை கிடைச்சி வருவோம். இந்த பர்டிகுலர் படத்துக்கு நான் பேசுறதுக்கு நோக்கம் அதுதான். இந்த ஃபேமிலி படத்துக்கு அந்த படம் ஓடிச்சுன்னா அதை சொல்லி நானே போய் ஒரு 10 ப்ரொடியூசர்கிட்ட வாய்ப்பு கேட்க முடியும். சார் சின்ன படம்லாம் ஓடுது சார்ன்ட்டு சப்போர்ட் பண்ணுங்களேன், தப்பு இல்லை. யார் யாரையோ வாழ வைக்கிறீங்க. புஷ்பா 2க்கு நீ 1000 கோடிக்கு ஓடுற அளவுக்கு க்ரியேட் பண்ணுறீங்க. ஒரு உயிரே செத்து போய் ஒரு படம் பார்க்கணும்னு துடிச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சின்ன படம் ஓடினா நல்லத்தானே. அது புதுமுகங்கள் நடித்த ஒரு திரைப்படம். முயற்சி பண்ணுவோமே. கூடி நின்றால் அந்த இயக்குனர் ஜெயிப்பான், அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ஜெயிக்கும், அவன் மூலமாக நிறைய இளைஞர்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும். ட்ரை பண்ணலாமா? சப்போர்ட் பண்ணலாமா? படம் நான் பார்க்காமையே பேசுகிறேன், பார்த்தா நிறைய பேசுவேன். Okay, have a nice good evening.